ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई நமோ நமः. சத்குரு சாயி நமோ நமः.
साई बाबा नमो नमः। साईनाथा नमो नमः। साई देवा नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
ஓம் சாயி நமோ நமः. ஸ்ரீ சாயி நமோ நமः.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாக பாதுகாப்பாக வழி நடத்துவதாக அமையட்டும். எங்கும் நீக்கமற நிறைந்து நிற்கும் தெய்வீக பேரருள் பொற்றையடி ஆனந்தாலயம் வளாகம் முழுமையும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி நிலை கொள்ளட்டும். சித்தர்களின் பேரருளும் பாபாவின் திருவருளும் பொற்றையடி ஆனந்தாலயத்தில் நிலை கொள்ளட்டும். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாக பாதுகாப்பாக வழி நடத்துவதாக அமையட்டும். ஓம் சாய்ராம். ஓம் தத்சத். ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் சந்தர்லக்ஷ்மியே நமக. க்ரம் க்ரீம் சொல்லக்ஷ்மியே நமக. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வபாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதஸ்ய லோகஸ்ய ராஜஸ்ய ஜனஸ்ய புருஷஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகளும் ஒன்று ஸ்மனா போல் பொற்றையடி ஆனந்தாலயம் வசமாக வஸ்ய வஸ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் சந்திரலக்ஷ்மியே நமக. க்ரம் க்ரீம் சொன்லக்ஷ்மியே நமக. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வபாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதஸ்ய லோகஸ்ய ராஜஸ்ய ஜனஸ்ய புருஷஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகளும் ஸ்மனா போல் பொற்றையடி ஆனந்த ஆலயம் வசமாக வஸ்ய வஸ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் சந்திரலக்ஷ்மியே நமக. க்ரம் க்ரீம் சொன்லக்ஷ்மியே நமக.
வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதஸ்ய லோகஸ்ய ராஜஸ்ய ஜனஸ்ய புருஷஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய சர்வஜீவ பிராணிகளும் பொற்றையடி
சமானாற்போல் ஒற்றையடி ஆனந்த ஆலயம் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா.
ஹரி ஓம்
ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் சந்தலக்ஷ்மியே நமக. க்ரம் க்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக. வங் சங் டங் ரீங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக.
நவும் மவும் நடுவத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதஸ்ய லோகஸ்ய ராஜஸ்ய ஜனஸ்ய புருஷஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் பொற்றையடி ஆனந்தாலயமாக வசிய வசிய ஓம் சுவாஹா.
சமானாற்போல் ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் சந்தலக்ஷ்மியே நமக.
க்ரம்
க்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக. வங் சங் டங் ரீங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக.
நவும் மவும் நடுவத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதஸ்ய லோகஸ்ய ராஜஸ்ய ஜனஸ்ய புருஷஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகள் ஒற்றையடி ஆனந்தாலயமாக ஓம் சுவாஹா.
சமானாற்போல் வசிய வசிய
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாக பாதுகாப்பாக வழி நடத்துவதாக அமையட்டும். இந்த தெய்வீக பேரருள், பாபாவின் திருவருள், சித்தர்களின் பேரருள் பொற்றையடி ஆனந்தாலயம் வரும் அனைத்து பக்தர்களின் உண்மையான தேவை பூர்த்தி செய்திட அருள் பாலிக்கட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாந்தி மந்திரம் எல்லோரும் சேர்ந்தே சொல்லலாம். இறைவனே எங்குமாய் எல்லாமாய் ஏதுமாய் விளங்கி நிற்கின்றான் என்ற சாந்தி சாந்தி. குரு சமர்ப்பணம். குருவே உயர்வாகும், குருவே
உணர்வாகும், குருவே உயிராகும், குருவே உலகமாகும், குருவே அன்பாகும், குருவே அறமுமாகும், குருவே கருணையாகும், குருவே கடவுளாகும், குருவே கடவுளாகும்.
சாய்ராம். யாகத்தின் நிகழ்வு நிறைவு பகுதியாக இப்போ இந்த பூர்ணாகுதி பண்ணுறோம். ஐயா அந்த தேங்காய் உள்ள போடும்போது எல்லோரும் சாய்ராம்னு சத்தமாக சொல்லுவோம். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம். நமது ஆனந்த ஆலயத்தின் பதிமூணாவது ஆண்டு விழாவில் முதல் நிகழ்ச்சியாக யாகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் ஐயா இப்போ வழங்குவாங்க. நமது தலைவர் அவர்கள், சீரடி சாய் சேரிட்டபிள் தலைவர் அவர்கள் எல்லா குழந்தைக்கும் கொடுப்பாங்க.
குருநாதனே ஷீரடி குருநாதனே, குருநாதனே ஷீரடி குருநாதனே, பொற்றையடி ஆனந்த சாயிநாதனே, ஆனந்த ஆலயத்தின் ஸ்ரீ சாயிநாதனே, குருநாதனே ஷீரடி குருநாதனே, ஒற்றையடி ஆனந்த சாயிநாதனே, ஆனந்த ஆலயத்தின் ஸ்ரீ சாயிநாதனே.
ஓம் சாயிராம் ஷீரடி ஸ்ரீ சாயிராம், ஒற்றையடி ஆனந்த குரு சாயிராம், ஜெய சாயிராம் பாபா ஜெய சாயிராம், ஸ்ரீ சாயிராம் பாபா சிவ சாயிராம்.
உனை எண்ணும் போதினிலே மனம் துள்ளுமே, உலகெங்கும் சாய் உந்தன் சாம்ராஜ்யமே. உனை எண்ணும் போதினிலே மனம் துள்ளுமே, உலகெங்கும் சாய் உந்தன் சாம்ராஜ்யமே. ஷீரடியை நினைத்தார்க்கு வாழ்வு சீராகுமே, ஷீரடியை நினைத்தார்க்கு வாழ்வு சீராகுமே. ஒற்றையடி வந்தவர்க்கு ஜெயமாகுமே, எல்லாம் ஜெயம்.